வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள் நம்மோடு சுக்மமாக நிறைந்து இன்றைய சிந்தனையை சிறப்பித்து தருவாராக. இன்றைக்கு அருள் தந்தையோட 112வது ஜெயந்தி தினம். இந்த ஒரு நல்ல நாளில் சுவாமிஜி அவர்கள் நமக்கெல்லாம் ஒரு சிறப்பான சிந்தனையை கொடுத்துருக்காங்க. இது பேராசிரியர்களுக்கு மட்டும் இல்லை, எல்லோருமே கேட்கக்கூடிய ஒரு அற்புதமான சிறப்பு சிந்தனை. அருள் தந்தையின் அனைத்து சொற்பொழிவுகளுமே சிறப்பு தான். இருந்தாலும் இந்த புனித நாளில் அப்படி என்ன கொடுக்குறாங்க அப்படின்னு ஆர்வமாக கேட்போமா? வாழ்க வளமுடன்.
நான் பெற்ற இன்பம் உலகம் பெற வேண்டும், எல்லாரும் தூய்மையாக மாற வேண்டும். யாரோ ஒருத்தர் சொன்னாரு, ஜப்பானை போல இரவு நேரத்தில் கூட ஒரு பணம் கையில் ஒரு மூட்டை கட்டி எடுத்துட்டு போனால் யாரும் அடிபடாத இருக்கணும் சொன்னாங்களாம். அந்த மாதிரி அப்போ அந்த அளவுக்கு பண்பாடு அங்கே உயர்ந்திருக்கிறது. இப்போ எப்படியோ தெரியாது, அவன் சொன்ன காலத்தை சொல்றான். ஆகவே இந்த முறையில பிறர் பொருள் பறிக்காத, தன்னுடைய கருமையும் கெடாத ஒரு மனிதன் இருக்கக்கூடிய நிலைக்கு நீங்க முன்னாடியே வந்தாச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் மறந்துட்டு இருந்தா அந்த மறதியெல்லாம் போக்குறதுக்குரிய, அதாவது ஏதோ ஒரு பொருள் வாங்குறோம், உயர்ந்த பொருள் தான், அதை உபயோகப்படுத்தாத கொஞ்ச நாள் வச்சிருந்தா தூசு வந்துடும். அதை தூசி தட்டி எடுக்கிறோம்னு சொல்றோம் இல்லையா? அதே போல இந்த பயிற்சியெல்லாம் ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்சதுதான், தூசு தட்டி எடுக்கிற மாதிரி இப்போ எடுத்தோம், அவ்வளோதான். ஆனால் அதை எல்லாரும் இப்போ என்ன நினைக்கிறாங்க, இது போல அடிக்கடி இருந்தால் நல்லது, நல்லதுதான். ஒரு எவ்வளோ செயல்கள் செய்கிறோம், எவ்வளவோ திட்டங்கள் போடுறோம், நல்லதுக்கு ஒரு காலம் ஒதுக்கி வைக்க வேண்டியதானே. ஆகவே வருஷம் வருஷம் கூட இதே போல பயிற்சியை செய்யலாம். இந்த பயிற்சிக்கு நானே செய்யணுன்றது அவசியம் இல்லை. இனிமே நீங்கள்லாம் இருக்கீங்களே இல்லையா, இந்த 9 பேர் மாற்றி மாற்றி கொடுத்தாங்களே ஒரு குரு, அந்த மாதிரி செய்யுங்க. ஒவ்வொரு பொருளை பற்றி ஒருத்தர் பேசுவது, அது மற்றவர்களெல்லாம் அதை ஆராய்ச்சி செய்து சிந்தனை செய்து கேள்வி கேட்டு சீர்படுத்திக் கொள்வது, அப்படி செய்யலாம் என்று கூறி இதுக்கு மேலாக உங்களுக்கு ஒன்று நான் உபதேசம் செய்ய வேண்டியது அவசியமே இல்லை. ஏன்னா ஒரு உண்மையை பாருங்க, எந்த ஒரு பொருள் நல்ல பொருளோ அல்லது நல்ல திட்டத்தையோ ஒருத்தர் சொல்றாரோ அதை கேட்டுக்கொள்ளுகிறவர் புரிஞ்சு கொண்டா இவரை விட அறிவாளியாக இருந்தாதான் அவர் புரிஞ்சு கொள்ள முடியும்.
அப்போ நீங்க எல்லாரும் என்னை விட தெளிவாக புரிஞ்சு கொண்டிருக்கீங்க சொன்னா அந்த அளவுக்கு உயர்வில் இருக்கிற போது எனக்கு ரொம்ப திருப்தியா இருக்குது. நான் வந்த வேலை முடிச்சு போச்சு. இதுவே ஒரு
இன்னும் இருக்குதுங்க சாமி. என்ன அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க.
இருக்கிறது இல்லாத ஒன்றும் இல்லை.
சரி.
அது எப்போ நினைச்சாலும் ஆள் போனாலும் நினைச்சா இருப்பது இல்லையா? அதனால இருக்கிறது என்றதுன்னா அந்த உடல் வந்து எப்போ மாறிக்கொண்டு தான் இருக்கும். அதை போய் நாம் வந்து மாற்றி மாற்றி நினச்சிக்கிட்டு இருக்கணும் இருக்கணும் என்னைக்கு இருக்கணும்னா ஒரு காலத்தில் இயற்கையாக ஒரு நடைமுறை வந்துட்டு நம்ம வருத்தம் வரும். ஏன் அந்த வருத்தம் வரும்? இப்போ தயார் பண்ணிக்கோ. என்னைக்குன்னாலும் ஒருத்தன் சாவறதுன்றது ஒன்றும் புதுமை இல்லை. பிறக்கிற போதே சாவறதுக்கு தான் பிறந்தோம். யாராயிலும் தடுக்க முடியுமா? இது மத்தியில எவ்வளவு நாள் இருக்கிறான்னா அதை வாழ்நாள்னு சொல்வோம். பிறக்கிற போதே அதை நான் அடிக்கடி சொல்றது, நான் வந்து அந்த தேதி தெரிஞ்சு போச்சு, இன்னும் ஒரு நாள் இருக்குது அது திரும்பி போறதுக்கு. அப்போ எப்படி ரிட்டர்ன் டிக்கெட்ல டேட்டு போட்டு அனுப்புறாங்களோ அதே போல நமக்கு டேட்டு போட்டாச்சு. இது இல்லாதவங்க இல்லவே இல்லை. இது வரைக்கும் யாராயிலும் அந்த மாதிரி அந்த டேட்டை தவறி இருந்தாங்களா? இருக்க முடியாது. அதனால அதை ஒன்றும் பெருசாக எடுக்க வேண்டாம். அது இறந்து போகிறதும் முடிஞ்சு போகிறதும் ஒன்றும் இது இல்லை. முடிஞ்சு போகிறதுன்னா எல்லா துன்பமும் விட்டு நீங்கி விடுதலையாகிறது தான் முடிவு. அதனால அதை பற்றி யாரும் சங்கடப்பட வேணாம், வருத்தப்படவும் வேண்டாம். இவ்வுலகம் தொடர்ந்து இயங்குவதற்கு, நல்ல முறையில் இயங்குவதற்கு என் தொழில் என்ன, என்னுடைய செயல் என்ன, என்னுடைய கடமை என்ன? ஒவ்வொருவரும் உலகத்தை நோக்கி போறதுக்கு முன்னாடி வீட்டை நோக்கி பார்க்கணும். இந்த அளவுக்கு நம்ம குடும்பத்துல இதுவரையில நான் எப்படி நடந்து கொண்டேன், அந்த குடும்பத்தில் வாழ முடியவில்லை என்றால் அங்கேயே 4 பேருக்கு 3 பேருக்கு முரண்பாடாக இருந்தார் அதுக்கப்புறம் நாம் வந்து பேராசிரியர் என்றோ ஆசிரியர் என்றோ இன்னும் மகான் என்றோ சொல்லிக் கொள்றதுக்கு இடமே இல்லை. ஆகவே இதை பழகி கொள்ளுங்க. குடும்பத்தில் பழகி கொண்டா பக்கத்தில் உள்ளவர்களெல்லாம் அதை தானாக பார்த்து பழகி கொள்வாங்க. நீங்கள் பேசுகிற பேச்சை கேட்குறவங்களுக்கெல்லாம் அந்த அறிவும் பண்பாடும் உண்டாகும். ஏனென்றால் பேசும்போது பேச்சு என்ன, ஜீவகாந்த ஆற்றல்ல இருந்து சத்தமா மாறுகிறது. அந்த ஜீவகாந்தத்துல என்னென்ன இருக்கிறதோ அதோட அந்த பேச்சு வரும். அந்த பேச்சு எந்த காதுல விழுகிறதோ அதே போல தூண்டிவிடும். ஆகவே நீங்க ஒருவர் நல்லவராக இருந்தால் உலகையே எத்தனையோ பேர் நல்லவர்களாக மாற்றிக்கொள்ளலாம், மாற்றலாம் என்று கூறி, நீங்கள் இவ்வளவு பேரும் ஒன்றுபட்டு இங்கு கூடி இந்த பயிற்சியில் இணைந்து நல்ல வாழ்க்கையை சீரமைத்து கொண்டு மேலும் உலகத்துக்கு இந்த சீரமைப்பை நான் செய்ய வேண்டும் என்ற ஆர்வத்தோடு இருக்கக்கூடிய உங்கள் அனைவரையும் உங்கள் முகத்தை பார்க்கிற போது நான் அடையும் இன்பம் கொஞ்சம் நஞ்சமில்லை. இந்த இன்பம் உங்கள் அனைவருக்கும் எப்பொழுது இருக்க முடியும், எப்பொழுதும் பேரின்பமாக மாற வேண்டும் என்று வாழ்த்தி என் உரையை நிறைவு செய்கிறேன். வாழ்க.